بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على سيدنا محمد المصطفى وعلى آله وأصحابه أهل الصدق والوفاء. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ادعوهم لآبائهم هو أقسط عند الله، فإن لم تعلموا آباءهم فإخوانكم في الدين. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم وقال نبينا محمد صلى الله عليه وسلم: إنكم تدعون يوم القيامة بأسمائكم وأسماء آبائكم فأحسنوا أسماءكم، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا سيدي يا رسول الله خذ بيدي كلت حيلتي أدركني مرادي يا رسول الله. وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி வல்ல நபி கண்மணி நாயகம் காருண்யத்தின் தாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி வாலிமிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக எனது இஸ்லாமிய முகமனை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, இந்த உலகில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு அடையாளம் உண்டு. அந்த அடையாளம் அதன் பெயர். ஒவ்வொரு பிள்ளைக்கும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பெயர் வைக்கணும். அந்த பெயர் கடைசி வரை நிலைத்து நிற்கும், மரணம் அடையும் வரை. ஏன் மரணம் அடைந்த பின்னாலும் மறுமை வரை என்ன பெயர் சூட்டப்பட்டதோ அந்த பெயர் தான் நிலைத்திருக்கும்.
இப்போ குழந்தை பிறந்த உடனே நம்ம எல்லோருமே என்ன செய்வோம் அப்படின்னா, நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல பெயர் சூட்ட வேண்டும் என்று ஆர்வப்படுவோம். நல்ல பெயர் சூட்டி அதற்காக வேண்டி மகிழ்ச்சி அடைவோம். ஆனால் அந்த பெயர்கள் நல்ல பெயர்கள் மட்டுமன்று, நல்ல அர்த்தமுடைய பெயர்களாக, தாக்கமுடைய பெயர்களாக, இறைவனுக்கு பொருத்தமான பெயர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா அந்த பெயர் தான் அந்த குழந்தையை பிரித்து காட்டுகிறது. எப்படி? இன்னார், உதாரணமா அப்துல்லா அப்படின்னு சொன்னா அந்த பெயர் அந்த மனிதனுடைய அடையாளம். அப்துல் காதிர் என்பது ஒரு மனிதனுடைய அடையாளம். அப்ப அந்த பெயரை மிக அழகிய முறையில் சூட்ட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. குழந்தை பிறந்தவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வழிமுறையை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அவர்களுடைய மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கிறது. ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்கள் பிறந்தபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பிள்ளையினுடைய காதில் பாங்கு சொல்லி பெயர் சூட்டினார்கள் என்று அபூ தாவூத் போன்ற கிரந்தங்களில் நாம் பார்க்க முடிகிறது. இப்ப குழந்தை பிறந்தவுடன் காதில் பாங்கு சொல்வது நபி வழி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வலது காலில் பாங்கு, இடது காலில் இகாமத்துன்னு சொல்லுவார்கள் இல்லையா? இது வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை. ஒரு கவிஞன் கூட சொன்னார், பிறந்தவுடன் பாங்கு உண்டு தொழுகை இல்லை, இறக்கும் போது தொழுகை உண்டு பாங்கு இல்லை என்று சொன்னார். அப்ப பிறந்த உடனே பிள்ளைக்கு என்ன செய்யறோம்? பாங்கு சொன்னதோட நல்ல பெயர்களை சூட்ட வேண்டும். அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், எனக்கு ஒரு குழந்தை பிறந்தது. நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் அந்த குழந்தையை தூக்கி வந்தேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குழந்தையை தூக்கி இப்ராஹிம் என்று பெயரிட்டு தன்னுடைய வாயில் ஒரு பேரித்தம்பலத்தை எடுத்து கடித்து அதனுடைய உமிழ் நீரை, அந்த பேரித்தம்பலத்தினுடைய சாறை எடுத்து அந்த குழந்தைக்கு ஊட்டினார்கள். பின்பு அந்த குழந்தையினுடைய நலன்களுக்காக வேண்டி துவா செய்தார்கள் என்று அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள். இப்ப இதுவும் ஒரு நடைமுறை. குழந்தை பிறந்த உடனே அந்த பிள்ளைக்கு என்ன செய்யணும்? பாங்கு சொல்லணும், நல்ல பெயராக வைக்க வேண்டும். வைத்து அதற்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா இனிப்பான ஒரு பொருளை வாயில் சூட்ட வேண்டும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா தேன் எடுத்து வாயில வைப்பாங்க இல்லையா? இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு காட்டி தந்த வழிமுறை. ஆனா இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இன்னைக்கு பாங்கு சொல்லலாமா கூடாதா, ஏன் பாங்கு சொல்லணும் அப்படின்னு ஒரு தவறான வாதங்களும் தேவையற்ற விவாதங்களும் நம்முடைய சமுதாயத்தில் இருக்கு. இப்ப குழந்தைக்காக வேண்டி துவா செய்து நல்ல பெயரை சூட்டி ஒரு பெரியவர்களிடத்த போய் அந்த குழந்தைக்கு ஒரு இனிப்பை எடுத்து வாயில வச்சு நீங்க பெயர் சூட்டுங்க அல்லது துவா செய்யுங்க என்று சொல்வது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நமக்கு காட்டி தந்த வழிமுறை.
இப்ப அந்த பெயர் வைப்பது எவ்வாறு, எப்படி பெயர் வைக்கணும்? நான் ஏற்கனவே சொன்னேன், பிறந்தவுடன் வைக்கக்கூடிய பெயர் என்பது வாழ்க்கை முழுக்க இருக்கும், மரணத்திலும் இருக்கும், மரணத்திற்கு பின்னாலும் மறுமை வரை இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னக்கும் துதஊன யௌமல் கியாமத்தி பிஅஸ்மாஇக்கும், நீங்கள் மறுமையில் உங்களுடைய பெயர்களை கொண்டுதான் அழைக்கப்படுவீர்கள். பிஅஸ்மாஇ ஆபாஇக்கும், உங்களுடைய தந்தைகளுடைய பெயரை சேர்த்து. எப்படி மறுமையில் அல்லாஹ் கூப்பிடுவான்னா, இவருடைய பெயர் அப்துல்லா, வாப்பாவுடைய பெயர் அப்துல் ரஹ்மான் என்று சொன்னால் அப்துல்லா இப்னு அப்துல் ரஹ்மான். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அரபு நாடுகளில் அந்த இப்னு என்ற வார்த்தையை சேர்த்து தான் சேர்ப்பாங்க. இப்னு என்று கூட நம்ம பின்னு மாத்திடுறோம். இப்னு என்று சொன்னால் இன்னாருடைய மகன் இன்னார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த வம்சாவளியை சொல்லும்போது முஹம்மது இப்னு அப்துல்லா இப்னு அப்துல் முத்தலிப் என்று தான் சொல்லுவார்கள். வம்சம் ரொம்ப முக்கியம் இல்லையா? யாருடைய மகன் யாருடைய பெயர் என்ன? அப்ப அடிப்படை குறைந்தபட்சம் மறுமையிலே உங்களுடைய பெயர் எவ்வாறு அழைக்கப்படும்? உங்களுடைய தந்தையுடைய பெயர் சேர்த்து அழைக்கப்படும். அப்ப அந்த தந்தையுடைய பெயர் சேர்த்து அழைக்கப்படக்கூடிய பெயர் என்பது நல்ல அழகிய முறையில் நீங்கள் இறைவனுக்கு பொருத்தமான பெயராக இருக்க வேண்டும். என்று சொன்னால் அல்லாஹ் தனக்கு பிடித்தமான பெயர் என்றால் மகிழ்ச்சி அடைவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அஹ்மத் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இந்த அஹ்மது என்ற பெயர் இதற்கு முன்னால் யாரும் சூட்டப்படவே இல்லை. இதற்கு முன்னால் யாருக்குமே பேர் இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்வதாக. ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ. இஸ்ரவேலர்களே, உங்களுக்கு நான் தூதுவராக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளேன். அது மட்டுமல்ல, எனக்கு முன்னால் அனுப்பப்பட்ட தூதர்களையும் வேதங்களையும் மெய்ப்பிப்பதற்காகவும் எனக்கு பின்னால் ஒரு தூதர் வருவார் என்பதை சுப செய்தி சொல்வதற்காகவும் அல்லாஹ் சொல்றான், பஷீரன் பிரசூலின் யஅதி மின் பஅதி, எனக்கு பின்னால் வரக்கூடிய ஒரு தூதரை பற்றி உங்களுக்கு நான் சுப செய்தி சொல்கிறேன். அவருடைய பெயர் என்ன தெரியுமா? அஹ்மத் என்று சொல்கிறார். குர்ஆன்ல வரக்கூடிய வசனம் சூரத்து சஃப்ல வருது. அப்ப இதற்கு விளக்கம் சொல்கிறாங்க முஃபஸ்ஸிரீன்கள், அல்லாஹ் தஆலா படைத்ததிலிருந்து, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைத்ததிலிருந்து அதற்கு முன்பு வரை அஹ்மத் என்ற பெயர் யாருக்குமே சூட்டப்பட்டதில்லை. இப்ப அஹ்மத் என்ற பெயர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மிகவும் அதாவது ஸ்பெஷலான, அவர்களுக்கு மட்டுமே உரித்தான ஒரு பெயர் என்று பார்க்கிறோம். அப்ப இது போன்று ஒரு அல்லாஹ்வுக்கு பிடித்தமான நபிமார்களுடைய பெயர்களை வைக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தஸம்மு பி அஸ்மாஇல் அன்பியா, நபிமார்களுடைய பெயர்களை உங்களுடைய பிள்ளைகளுக்கு சூட்டுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் முஹம்மதில் ஆரம்பித்து மற்ற நபிமார்கள் இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப், யூசுப், என்ன பெயர் உங்களுக்கு பிடித்தமாக இருக்கிறதோ நபிமார்களுடைய பெயர்களை உங்களுடைய பெயர்களுக்கு பிள்ளைகளுக்கு சூட்டுங்கள். அதுக்கு அடுத்ததாக பெருமானார் சொல்றாங்க, வஹப்புல் அஸ்மாஇ இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமான பிடித்தமான பெயர் என்ன தெரியுமா? அப்துல்லா வ அப்துல் ரஹ்மான். அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான பெயர். முஹத்திஸீன்கள் விளக்கம் சொல்றாங்க, அபுது என்ற வார்த்தையை இணைத்து அல்லாஹ்வுடைய தொண்ணூத்தி ஒன்பது நாமங்களில் எதை சூட்டினாலும் அது மிக பொருத்தமாக இருக்கும். மிகவும் பிடித்தமானது அப்துல்லா, அப்துல் ரஹ்மான், அப்துல் ரஹீம், அப்துல் காதர், வேற என்னென்ன அல்லாஹ்வுடைய திருப்பெயர்கள் உண்டோ அதையெல்லாம் என்ன செய்யலாம், நீங்க சேர்த்துக்கலாம். அப்துல் கதீர், அப்துல் பாசித், அப்துல் முக்மினி, என்ன வேணாலும் என்ன செய்யலாம், வைக்கலாம், தவறு கிடையாது. மிகவும் பிடித்தமான பெயர்கள். அதற்கு அடுத்ததாக சொன்னாங்க, வ அஸ்தகுஹா ஹாரிஸ் வ ஹம்மாம், அல்லாஹ்வுக்கு மிக உண்மையான பெயர்கள், அதாவது என்ன சொல்றது, நல்ல பெயர்கள். நல்ல பெயர்கள் என்பது அர்த்தம் பொதிந்த பெயர்களாக இருக்க வேண்டும். இப்படி அர்த்தமுள்ள பெயர்களாக இருக்க வேண்டும். அர்த்தம் இல்லாத அனர்த்தமான பெயர்களை உங்களுடைய பிள்ளைகளுக்கு சூட்டாதீர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொன்னாங்க, வ அக்பஹுஹா, மிகவும் இழிவான அசிங்கமான பெயர்கள் ஹர்பு வ முர்ரா. அந்த காலத்தை வச்சிருந்தாங்க பேரு. ஹர்புன்னா போர்னு அர்த்தம். பிள்ளைக்கு போய் பேர்னு வைப்பாங்க. எப்படி போர், பிள்ளைக்கு பேரே போர். இன்னைக்கு இங்கிலீஷ்காரங்கெல்லாம் பார்க்கலாம், பார்த்தீங்கன்னா பேர் வச்சிருப்பாங்க. எப்படின்னா ஸ்டோன் அப்படின்னு பேர் வச்சிருப்பான். பார்த்துருக்கீங்களா? ஆங்கிலத்துல இந்த குறிப்பா ஆங்கிலேயர்கள் அவருடைய பேர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இருக்காது. ஏதாவது ஒரு பேரை என்ன செஞ்சிருப்பான், வச்சிருப்பான், அர்த்தம் இருக்காது. அதுபோன்று அர்த்தம் இல்லாத அல்லது ஒரு பொருத்தம் இல்லாத பெயர்களை பிள்ளைகளுக்கு சூட்டாதீர்கள். ஸ்டைலா இருக்கு அப்படின்றதுக்காக வேண்டி கண்ட பெயர்களை எல்லாம் நீங்கள் சூட்டி விடாதீர்கள். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இன்றைய விஞ்ஞானத்தில் அல்லது தொழில்நுட்பத்தில் முன்னேறிய சமுதாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய சமுதாயம் இன்னைக்கு பேரை எதுல தேடுறாங்கன்னா கூகுள்ல தான் தேடுறாங்க. கூகுள்ல இருந்தா அது ஓகே, கூகுள் ஆலிம்சா சொல்றதுதான் கரெக்ட், இங்க இருக்கிற ஆலிம்சா சொல்றதெல்லாம் கரெக்ட் இல்லைன்னு சொல்றாங்க. ஏதாவது ஒரு பெயரை கூகுள்ல பார்த்துட்டு வந்து அசரத்து இந்த பேருக்கு என்ன அர்த்தம்னு கேட்கிறாங்க. ஏங்க இது அரபி மொழியே கிடையாதுங்க, அரபியில இல்ல அப்படின்னா ஒத்துக்கிறது கிடையாது. கூகுள்ல போட்டிருக்க, இதுக்கு அர்த்தம் போட்டிருக்க, உங்களுக்கு தான் தெரியல. நமக்கே விதண்டாவாதம் பேசுறாங்க நம்மிடத்தில். நம்ம இல்லைங்க, எந்த டிக்ஷனரியுமே இந்த வார்த்தைக்கு அர்த்தம் இல்லை என்று சொன்னால் அவர்கள் ஒப்புக்கொள்வதில்லை. ஏதாவது ஒரு பெயர் கேட்டா புதுசா இருக்கணும்.
இதுவரைக்கும் யாருமே வச்சிருக்க கூடாது, அது போன்ற பெயராக இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்களுடைய பெயரை வைக்க சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான பெயர்களை வைக்க சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? யாரும் வைக்காத பெயர், உலகத்தில் யாரும் வைக்காத பெயர் என்ன பெயர் இருக்க முடியும்? ஷைத்தான் வேணா வச்சுக்கலாம், அப்படித்தானே? அல்லது இப்லீஸ்னு வச்சுக்கலாம். இது போன்ற பெயர்களை வேண்டும் என்றாங்க. அர்த்தத்தையும் பார்ப்பது கிடையாது, ஸ்டைலா. சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு சகோதரர் வந்தார். அவருடைய பிள்ளைக்கு பேர் வச்சிருக்காரு. என்ன பேர் தெரியுமா வச்சிருக்காரு? ஜானியா. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பிள்ளைக்கு என்ன பேர் வச்சிருக்காரு? ஜானியா. அவருக்கு அர்த்தம்லாம் தெரியல. ஏன் இந்த வார்த்தைக்கு நீங்க இப்படி பேர் சூட்டுனீங்க பிள்ளைக்கு அப்படின்னா, அவர் சொல்றாரு, சானியா மிர்சான்னு ஒரு டென்னிஸ் பிளேயர் இருக்காங்க, அவங்க பேர் மாதிரியே என் பிள்ளைக்கு வைக்கணும்னு நினைச்சேன், சானியான்னு இருக்கு, நம்ம ஸ்டைலா ஜானியான்னு வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு எப்படி ஈர்ப்பு இருக்கும்னா, ஆங்கிலத்தில் உச்சரிப்பு இசட் இருக்கணும், அல்லது எஃப் இருக்கணும், அல்லது இஷ் இருக்கணும். அப்படி இருந்தா நல்ல பெயர். நீங்க பார்க்கலாம், இன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரெண்ட் அதுதான். மாடர்ன் நேம்ஸ் எப்படி இருக்கணும்? இசட் இருந்தா நல்லா இருக்கும், அல்லது எஃப் இருந்தா நல்லா இருக்கும். இது போன்று நல்ல அர்த்தத்தோடு இருந்தா பிரச்சனை இல்லை. அவர் தன்னுடைய மகனுக்கு ஜானியா என்று பெயர் சூட்டி விட்டு பெருமையா சொல்றாரு. ஜானியான என்ன அர்த்தம் தெரியுமா? நிறைய பேருக்கு தெரியாது. விபச்சாரி என்று பொருள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தன்னுடைய மகளுக்கு, தான் பெற்ற மகளுக்கு இப்படி ஒரு பெயர் வைப்பானா ஒரு மனிதன்? இப்ப இன்னைக்கு இன்றைய சமுதாயம் அப்படி போயிட்டு இருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகிய பெயரை சூட்டுங்கள்னு சொன்னா அந்த பெயரை சூட்டுவதை பற்றி இந்த சமுதாயம் சிந்திப்பது கிடையாது. பெயர் என்பது ஒரு மனிதனுடைய அடையாளம். அந்த பெயரின் தாக்கம் அவனுடைய என்ன சொல்றது, அவனுடைய அன்றாட வாழ்க்கையில் அவனுடைய எல்லா நிலைகளிலும் பிரதிபலிக்கும். கண்ட பெயர்களையும் வைக்கக்கூடாது. சில பேர்லாம் ஷாஹின் ஷா அப்படின்னு வச்சிருப்பாங்க. அரசர்களுக்கெல்லாம் அரசன் இறைவன், அந்த பேரை மனிதர்களுக்கு வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு ஆள் வந்தாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, இன்ன அஹ்னா இஸ்மின் இன்தல்லாஹி ரஜுலுன் தசம்மா மலிக்குல் அம்லாக். மறுமையில் இறைவனிடத்தில் மிகவும் கேவலமான பெயர் என்ன தெரியுமா? ஒரு மனிதன் தனக்கு மலிக்குல் அம்லாக்னு பேர் வச்சிருக்கான். எப்படி? அரசர்களுக்கெல்லாம் அரசன். இது ஏன் பேர் வைக்கணும்? அப்துல் மாலிக்னு பேர் வைக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஆனால் மலிக்குல் அம்லாக், அரசர்களுக்கெல்லாம் அரசன் என்ற பெயர் அல்லது ஷாஹின் ஷா என்ற பெயர், இது போன்று ஒரு இறைவனுக்கு இணையான பெயர்கள், இறைவனை அவனுடைய சக்திக்கு நிகரான பெயர்களை உங்களுடைய பிள்ளைகளுக்கு சூட்டாதீர்கள். நல்ல பெயர்களை சூட்டுங்க, நல்ல அடியார்களுடைய பெயரை சூட்டுங்க. சஹாபாக்கள் பெயரை தாராளமா சூட்டலாம், இமாம்களுடைய பெயர்களை சூட்டலாம். நல்ல அர்த்தத்தோடு இருக்கக்கூடிய பட்சத்துல நல்ல மனிதனுடைய பெயர்களை சூட்டலாம், தவறே கிடையாது. ஆனா பெயர்களை சூட்டும் போது மிக கவனமாக இருக்க வேண்டும். பெயர்களை சூட்டும் போது அந்த பெயர் எந்த விதமான தவறான தாக்கத்தையும் அந்த பிள்ளைக்கு உண்டு பண்ணிவிடக் கூடாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக கவனமாக இருந்தார்கள். இடத்துக்கு போகும்போது கூட, ஒரு இடத்துக்கு போறாங்க, ஒரு மலைகளுக்கு இடையில அந்த இடத்தினுடைய பெயர் என்னன்னு கேட்கிறாங்க, பாலி முக்ஸ் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா துன்பத்தை விளைவிக்கக்கூடிய அப்படின்னு ஒரு அர்த்தம். அந்த இடத்துக்கு கூட அப்படி பேர் இருக்கக்கூடாதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனுஷனுக்கு மட்டுமல்ல, ஒரு இடம், ஒரு ஊர், ஊருக்கு போனா கூட அந்த ஊருடைய பெயர்களை கேட்பார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நல்ல பெயராக இருந்தால் மகிழ்ச்சி அடைவார்கள். அப்ப ஊருடைய பெயர் கூட என்ன செய்யணும்? அர்த்தமுள்ள பெயராக இருக்க வேண்டும். மனிதர்களுக்கு யோசிச்சு பாருங்க, ஊருக்கே அப்படி இருக்கு அப்படின்னா மனிதர்களுக்கு எப்படி இருக்கணும்? ரொம்ப கவனமாக நாம் பெயர் சூட்ட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். அதே போன்று வேறு குடும்பத்தில் ஏற்கனவே இருந்த பெயர்களை சூட்டலாமா? தாராளமா சூட்டலாம். இப்ப சில பேர்லாம் பாத்தீங்கன்னா தாத்தாவுடைய பேரு பேரனுக்கு இருக்கும். தலைமுறை தலைமுறையாக சில பெயர்களை வைப்பார்கள். நல்லது, தவறு கிடையாது. ஒரே பெயர் நல்ல பெயராக இருக்கக்கூடிய பட்சத்துல திரும்ப திரும்ப வைக்கலாம். ரொம்ப குழம்பிடக்கூடாது. அண்ணன் தம்பிக்கெல்லாம் ஒரே பேர் வச்சிடக்கூடாது. இப்போ தாத்தாவுடைய பேர் பேரனுக்கோ அல்லது கொள்ளு பேரனுக்கோ வைக்கிறாங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ், அதில் தவறு கிடையாது. ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்துல ஃபாத்திமா என்ற பெயர் மிகவும் பிடித்தமான ஒரு பெயர். ஒரு ஹதீஸ் வருது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு ஒரு அரசர், உக்கைதீர் அவருடைய பெயர், தூமத்துல் ஜந்தல் அப்படின்ற இடத்துல இருந்து அந்த அரசர் என்ன செய்யறாருன்னா ஒரு அன்பளிப்பாக பட்டு துணி கொடுக்கிறாரு. அந்த பட்டு துணியை வாங்கிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா அலி ரலியல்லாஹு தஆலா கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு அவங்க சொல்றாங்க, ஷக்கி கும்ரன் பைனல் ஃபவாத்திம், ஃபாத்திமாக்களுக்கு இதை பிரித்து கொடுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. என்ன அப்படின்னு பார்த்தா ஃபாத்திமா என்பது அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய தாயார் பெயர் ஃபாத்திமா, ஃபாத்திமா பின்த் அசத், அவருடைய மனைவி ஃபாத்திமா பின்த் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போன்று அவருடைய ஒன்று விட்ட சகோதரி, அவங்க பேரும் ஃபாத்திமா, ஃபாத்திமா பின்த் ஹம்சா. அப்ப அவங்களுக்கு எல்லாம் பிரிச்சு கொடுங்கன்னாங்க. அப்ப ஒரே பெயர் திரும்ப திரும்ப குடும்பத்துல வைப்பது என்ன செய்த தவறு கிடையாது. ஆனால் அந்த பெயர் என்ன செய்யணும்? நல்ல பெயராக இருக்க வேண்டும். சில பேர் பார்த்தீங்கன்னா எங்க தாத்தா பேர் அல்லா பிச்சை, அதை திரும்ப வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அல்லா பிச்சை என்றால் சதக்கத்துல்லா என்று பெயர். சதக்கத்துல்லா என்ற பெயர் வைத்தா நல்லா இருக்கும். அதை தமிழில் மொழிபெயர்த்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில பேர் தமிழ்ல மொழிபெயர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை சேர்த்து வைக்கிறார்கள்.
அரபியில் ஏன் பெயர் வைக்கப்பட வேண்டும்? சில பேருக்கு அது புரிய மாட்டேங்குது. இஸ்லாமியர்களுக்கு ஏன் அரபியில் பெயர் சூட்டப்படுகிறது? சில பேர் கேட்கறது உண்டு, நீங்க தமிழ்நாட்டில் பிறந்துட்டு தமிழ்ன்றீங்க, தாய்மொழி தமிழ்ன்றீங்க, ஆனால் எதற்காக வேண்டி அரபியில் பெயர் சூட்டுகிறீர்கள்? அரபியில் பெயர் சூட்டுவது என்பது எங்களுடைய அடையாளம். நாங்கள் இஸ்லாமியன், அல்லாஹ் ரசூலை ஏற்றுக்கொண்டவர்கள், இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றுபவர்கள் என்பதற்கான அடையாளம். இப்ப அல்லாஹ் பாதுகாக்கணும், ஏதாவது ஒரு ஊருக்கு வெளிநாட்டுக்கு போகும்போது நாம் இறந்து விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய சடலம், நம்முடைய ஜனாசா புதைக்கப்பட வேண்டுமா, எரிக்கப்பட வேண்டுமா? பெயர்களை வைத்துதானே. இப்ப முஹம்மத் அப்படின்னு பேர் வச்சிருந்தா, அப்துல் காதர்னு பேர் வச்சிருந்தா ஆட்டோமேட்டிக்கா முஸ்லீம் என்று அடையாளம் காணப்படும் இல்லையா? ஒரு பெரிய ஒரு பூகம்பம் நடக்குது, அல்லது ஏதாவது ஒரு வெள்ள பேரிடர், நம்ம வயநாட்டு நடந்துச்சு இல்லையா, அது போன்ற ஒரு விஷயம் நடக்குது. இப்ப யார் என்று அடையாளம் தெரியப்பட வேண்டும் இல்லையா? உலகம் முழுக்க எங்க போனாலும் இஸ்லாமியன் என்று தெரிய வேண்டாமா? இப்ப இஸ்லாமியன் என்று தெரிவதற்கான ஒரு அடையாளம் தான் இது. தாய்மொழி தமிழாக இருக்கலாம், சந்தேகமே கிடையாது. ஆனால் நாம் வழிபாட்டு முறையில் நம்முடைய கொள்கை ரீதியாக இஸ்லாமியர்கள். எனவே இஸ்லாமியர்கள் முஸ்லிம் என்ற பெயர், அந்த இஸ்லாமிய பெயர் அரபி மொழியில் சூட்டுவது என்பது மிக முக்கியமானது. ஏன் என்று சொன்னால், நான் ஏற்கனவே சொன்னேன், அதுதான் உங்களுடைய தலைவிதியை நிர்ணயிக்கும். பெயர் என்ன செய்யும்னா தலைவிதியை மாற்றும். முஸையிப் இப்னு ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவங்களுடைய பிள்ளை ஹசன் இப்னு அபி வஹப் அப்படின்னு ஒரு பிள்ளை அவங்க கிட்ட கூட்டு வராங்க பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மா இஸ்முக, என்ன பெயர், உங்க பெயர் என்னன்னு கேட்டாங்க. ஹசன் என்று சொன்னார்கள். ஹசன் என்று சொன்னால் கடினமானவர்கள், முரடானவர்கள் அப்படி என்று பொருள். இப்ப ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அவருக்கு பேர் கொஞ்சம் மாத்துங்களேன், சஹல் என்று பேர் வையுங்கள். சஹல்ல லேசானவன், ரொம்ப ஒரு சமாதானமா போகிறவன் அர்த்தம். ஹசன் என்று சொன்னால் முரடானவன் என்று அர்த்தம். எனவே இந்த பேரை கொஞ்சம் மாத்துங்கள்னாங்க. ஆனால் அவர் சொன்னாரு, லா உகையிரு இஸ்மன் சம்மானி அபி, என் வாப்பா வச்ச பேரு, எங்க அத்தா எனக்கு இந்த பேரை வச்சிருக்காங்க, இந்த பேரை என்னால் மாற்ற முடியாது என்று சொன்னார்கள். கடைசி வரை அவர் குடும்பத்தாரிடத்தில் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டதாக நாம் பார்க்கிறோம். புகாரி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் இது. அப்ப சில நேரங்கள்ல பெயர் பொருத்தம் இல்லை என்று சொன்னால் மாற்றிக்கொள்ளலாம், தவறே கிடையாது. நம்ம அத்தா அம்மா தான், ஆனா ஒரு தவறான பெயர் வச்சுட்டாங்க அப்படின்னா இஸ்லாமிய அடிப்படையில் அந்த பெயரை மாற்றிக்கொள்வதும் தவறு கிடையாது. ஏன்னா அந்த பெயர் மிக முக்கியமான ஒரு தாக்கத்தை மனிதனுடைய வாழ்வில் ஏற்படுத்தும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல ஒரு சுவையான சம்பவம். அவங்க ஒரு ஆள்கிட்ட பேர் கேட்கிறாங்க, உன்னுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார் ஜம்ரா அப்படின்னு சொன்னார். ஜம்ரான தீப்பொறி அப்படின்னு அர்த்தம். நம்ம எல்லாம் சில பேர் பட்ட பேர் வைப்பாங்க இல்ல, தீப்பொறி அப்படின்னு. அப்ப ஒரு ஆளுக்கு பேரு தீப்பொறி. அப்ப உங்க வாப்பா பேர் என்னன்னு கேட்கிறாங்க, ஷிஹாப் அப்படிங்கிறாங்க. ஷிஹாப்னா என்ன அப்படின்னா தீக்கங்குன்னு அர்த்தம்.
ஷிஹாப்னா தீ கங்குன்னு அர்த்தம். அப்ப நீ எந்த கூட்டத்தை சார்ந்தவன் அப்படின்னு கேட்கும்போது ஹர்கா அப்படிங்கிறாங்க. ஹர்கானா தீ எரிப்பவர்கள் அர்த்தம். இப்ப உங்களுடைய சம்பந்தப்பட்ட எல்லாமே பாத்தீங்கன்னா தீ சம்பந்தப்பட்டமாவே இருக்கு. அடுத்ததாக சொன்னார்கள், எந்த பகுதியில நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது சொன்னார், ஜாது பலா, நெருப்பு கொழுந்து விட்டு எரியும் நெருப்பு அப்படின்னாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, நீங்க உடனே போய் உங்க சொந்தக்காரங்களாம் உயிரோடு இருக்காங்க பாருங்க, என்ன நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை நெருப்பு சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது, இது எரித்து விடும் என்று சொன்னார்கள். அவர் போய் பார்க்கும்போது அவர் குடும்பத்தார்கள் எல்லாம் நெருப்பில் எரிந்து கிடந்ததாக ஒரு முஅத்தா மாலிக்கில பதிவு செய்யப்பட்ட ஒரு சம்பவம். அப்ப நம்முடைய பெயர் என்பது நமக்கு பிரதிபலிக்கும், தலைவிதியை மாற்றும், நம்முடைய கேரக்டர்ஸை மாற்றும். சில நேரங்கள்ல பேர் என்ன செய்யும், நம்முடைய நடவடிக்கைகள்ல குண நலன்கள்ல பார்க்கும். அதனால ஃபேஷனா மாத்துறேன், புதுசா மாத்துறேன் அப்படின்னு உங்களுடைய பெயர்களை தவறான பெயர்களுக்கு என்ன செஞ்சிடாதீங்க, ஒப்புக்கொள்ளாதீர்கள். இன்னைக்கு அப்படி ஆகி போச்சு. ஏதாவது புதுசா பேர் சொல்லுங்க அசர்த்து இதுக்குன்னே பாத்தீங்க அப்படின்னா சில பேர் இருக்காங்க, ரொம்ப ஒரு மறுக்கவே முடியாது, நேரா வருவாங்க, எனக்கு புது பேர் தான் வேணும்னு கேட்பாங்க. சில சகோதரர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, எனக்கு புது பேர் தான் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாத்துங்க அப்படின்னு சொன்னா மாத்தவே மாட்டாங்க. எந்த பேரை அவர்கள் ஒரு பேரை செலக்ட் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல, அந்த பேரு இது வரைக்கும் யாரும் வைக்காத பேரா இருக்கும், அல்லது அரபி மொழி இல்லாத ஏதாவது ஒரு மொழியா இருக்கும். சில சமயம் ஃபார்சியா இருக்கும். ஃபார்சியாக இருக்கும்போது கூட அர்த்தம் இருந்தால் என்ன செய்யலாம், அந்த பெயரை வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அர்த்தம் இல்லாத பெயர்களை, பொருத்தம் இல்லாத பெயர்களை வைக்கக்கூடாது. எந்த அளவுக்குன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிமைகளுக்கு கூட சொல்றாங்க, லா துஸம்மி குலாமக ரபாஹன் வலா யசாரன் வலா அஃலஹ் வலா நாஃபிஅன். உங்களுடைய அடிமைகளுக்கு லாபம் என்று பெயர் சூட்டாதீர்கள். ஏன் நான் யாரும் வந்து கேட்பாங்க, இந்த ரபாஹ் எங்க போயிருக்காருங்க அப்படின்னா ரபாஹ் வெளியே போயிருச்சு, என்ன அர்த்தம்? ராபம் வெளியே போயிருச்சு அப்படின்னு அர்த்தம் இல்லையா? அது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு தவறான அர்த்தத்தை பிரதிபலிக்கும். அதே போல பாத்தீங்கன்னா வல நாஃபியா, நாஃபினா என்ன, பயனளிப்பவன் அர்த்தம். பயனளிப்பவன் எங்க போயிட்டான், அவன் வந்து இங்க விட்டுட்டு அங்க போயிட்டான் அப்படின்னு அர்த்தம். எனவே அது போன்ற பெயர்களை தவிர்த்து கொள்ளுங்கள். அப்ப பெயர் சூட்டுவது என்பது ஒவ்வொரு நிலையிலும் ஒரு மனிதனுக்கு முக்கியம். நான் ஆரம்பத்தில் சொன்னது போன்று அவன் தொட்டிலில் இருந்து இடுகாட்டில் வைப்பதிலிருந்து மறுமை வரை அந்த பெயர் அவனுக்கு பொருத்தமானதாக இருக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உதுஊஹும் லிஆபாயிஹிம் ஹுவ அக்ஸது இன்தல்லாஹ். நீங்கள் அழைக்கும் பொழுது அவருடைய தந்தையுடைய பெயரை சேர்த்து அழையுங்கள் என்று சொல்கிறான். எனவே உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல பெயரை சூட்டுவதற்கு முயற்சி செய்யுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போன்று அஸ்மா, மிக அழகிய பெயர்கள், எது பொருத்தமா இருக்குமோ அந்த பெயர்களை வைங்க. அர்த்தமுள்ள பெயர்களை வையுங்கள். அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான பெயர்களை வையுங்கள். அவருடைய வாழ்க்கையில் நல்ல குணநலன்களை, நல்ல விஷயங்களை பிரதிபலிக்கக்கூடிய பெயர்களை வையுங்கள். தவறான பெயர்களை, அர்த்தம் இல்லாத பெயர்களை, கூகுள்ல பார்த்த பெயர் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான பொருத்தம் இல்லாத பெயர்களை வைத்து உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீங்களே வீணாக்கி விடாதீர்கள். அல்லாஹ் பாதுகாக்கட்டும். நல்ல பெயர்களை சூடி அந்த அர்த்தத்தின்படி வாழக்கூடிய நல்ல சமுதாயமாக நம்முடைய சமுதாயத்தை வல்லான் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக என்று வேண்டி விரும்பி துவா செய்தவன்.